السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற முயற்சியிலே இந்த தொடர் கல்வி வகுப்பில் நாம் அனைவரும் இணைந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தஆலா நம் எல்லோருக்கும் இஹ்லாஸை தர வேண்டும். அவனுடைய கலாமை மரணத்திற்கு முன்னால் பூரணமாக படித்துவிட்டு இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு அவன் நமக்கு எல்லோருக்கும் தௌஃபீக் செய்ய வேண்டும் என்று அவனிடத்திலே துஆ செய்து கொள்கிறேன். சூரத்துல் பக்ராவினுடைய 46வது வசனங்கள் வரைக்கும் நாம் இதுவரை பார்த்திருக்கிறோம். இன்றைய வகுப்பிலே 47, 48 ஆகிய வசனங்களுக்கான விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் பார்க்கலாம். 47வது வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், யா பனி இஸ்ராயீல் உத்குரு நிஅமதி அல்லதி அன்அம்து அலைக்கும் வ அன்னி ஃபத்தல்துக்கும் அலல் ஆலமீன். இஸ்ராயீலின் சந்ததிகளே, இது தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. அது பற்றிய விளக்கத்தை ஏற்கனவே நாம் தந்திருக்கிறோம். இஸ்ராயீல் என்பது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிக்கும் என்பதையும் அவர்களுடைய பிள்ளைகளை அல்லாஹு தஆலா இங்கே அழைக்கிறான் என்பதையும் நாம் சென்ற வகுப்புகளிலே சுட்டிக்காட்டியிருந்தோம். அல்லாஹ் சொல்லுகிறான், இஸ்ராயீலின் சந்ததிகளே, உங்களுக்கு நான் தந்த நிஅமத்துகளை நீங்கள் நினைவு கூறுங்கள். வ அன்னி ஃபத்தல்துக்கும் அலல் ஆலமீன், உலக மக்களுக்குள் உங்களை நான் கண்ணியப்படுத்தியுள்ளேன் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இதில் இரண்டு விஷயங்கள். ஒன்று, பனு இஸ்ரவேலர்களுக்கு, அதாவது இஸ்ராயலின் சந்ததிகளுக்கு வழங்கப்பட்ட நியமத்துகள், அவற்றை அல்லாஹு தஆலா சுட்டி காட்டுகிறான். அது பற்றி 49வது வசனத்திலிருந்து சில விஷயங்களை அல்லாஹ் சொல்லுகிறான். ஏற்கனவேயும் நாம் அந்த நியமத்துகளில் சிலவற்றை சுட்டி காட்டியிருக்கிறோம். சூரத்துல் பக்ராவினுடைய பின்பகுதியிலே அந்த நியமத்துகள் அடையாளப்படுத்தப்படுகின்றன. இரண்டாவது, வ அன்னி ஃபத்தல்துக்கும் அலல் ஆலமீன், உலகத்தாரில் உங்களை நான் சிறப்பாக்கியுள்ளேன். ஃபத்தல என்றா ஃபதுல் என்றால் சிறப்பு, ஃபத்தல என்றால் சிறப்பாக்கினான். அப்போ உலக மக்கள் எல்லோரையும் விட உங்களை நான் சிறப்பாக்கியுள்ளேன் என்பதையும் நீங்கள் நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த இடத்திலே இதற்குள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய உம்மத்தும் அடங்குமா என்கிற ஒரு கருத்து வேறுபாடு தஃப்சீர் ஆசிரியர்கள் மத்தியிலே இருக்கிறது. அதாவது உலக மக்கள் எல்லோரையும் விட இஸ்ராயீலின் சந்ததிகள் சிறப்பாக்கப்பட்டுள்ளார்கள் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய உம்மத்தையும் விட சிறப்பாக்கப்பட்டுள்ளார்களா என்கிற அந்த கருத்து வேறுபாடு. இதிலே சில அறிஞர்கள் இங்கே அல் ஆலமீன் என்பது ஆலம் என்று சொன்னால் எல்லோரையும் உள்ளடக்கும் என்கிற வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய உம்மத்தையும் விட இஸ்ராயலின் சந்ததிகள் சிறப்பாக்கப்பட்டுள்ளார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். ஆனால் இதிலே சரியான கருத்து அல்லாஹு தஆலா ஆலம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத் இதற்குள் வரமாட்டார்கள். ஏனென்றால் அல்லாஹ் இது ஏற்கனவே உள்ள சமுதாயங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு முன்னால் உள்ள சமுதாயங்களில் சிறந்தவர்களாக இவர்களை ஆக்கினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயம்தான் பொதுப்படையாக மனித இனத்திலேயே சிறந்த சமுதாயமாகும். அதற்கு ஆதாரம் குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், மனிதர்களிலே அனுப்பப்பட்ட சமுதாயங்களில் நீங்கள்தான் சிறந்தவர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறார். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுடைய உம்மத்தும் தான் சிறந்த சமுதாயம் என்பதை நாம் இங்கே புரிந்து கொள்ளலாம். அடுத்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான், வத்தகூ யௌமன், ஒரு நாளை பயந்து கொள்ளுங்கள். லா தஜ்ஸி நஃப்சுன் அன் நஃப்ஸின் ஷைஆ, ஒரு ஆத்மா இன்னும் ஒரு ஆத்மாவுக்கு கூலி கொடுக்க முடியாது. அதாவது யாரும் யாருக்கும் உதவ முடியாத அந்த நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். வலா யுக்பலு மின்ஹா ஷஃபாஅத்துன், ஒரு ஆத்மாவிடமிருந்து இன்னும் ஒரு ஆத்மாவுக்கான ஷஃபாஅத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. வலா யுஹது மின்ஹா அத்லுன், அதே போல ஒரு ஆத்மாவிடமிருந்து இன்னும் ஒரு ஆத்மாவுக்கான அந்த பிரதிபலனும் அங்கே கொடுக்கப்பட மாட்டாது. வலாஹும் யுன்சரூன், யாரும் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள் என்கிறார். உண்மையிலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தை நாம் ஓதுகிற போதே நம்முடைய உரோமங்களெல்லாம் கூச்சரித்து நிற்க வேண்டும். ஏனென்றால் மறுமை நாள் என்பது உண்மையானதாகும். அதை நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். நாம் ஈமான் கொண்டிருக்கிற ஆறு அடிப்படைகளுள் அல் ஈமானு பில் யௌமில் ஆஹிர் என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். நிச்சயமாக இந்த உலகம் நிரந்தரமற்றது, போலியானது, ஏமாற்றக்கூடியது என்பதை நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனுடைய ஆயுளும், குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தில் உள்ளவர்களுடைய ஆயுள் 65, 60க்கும் 70க்கும் இடைப்பட்டது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஒவ்வொருவரும் பிறந்து மௌத்தாகிக் கொண்டே இருப்பார்கள். அதே நேரத்தில் இந்த உலகத்திற்கும் ஒரு ஆயுள் இருக்கிறது.
அந்த ஆயுள் இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சூரூதுவதோடு முடிவடையும். இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய கையிலே அந்த சூரை எக்காலத்தை வைத்து காத்து கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹுடைய உத்தரவை செவிமடுப்பதற்காக. அல்லாஹுடைய உத்தரவை அவர்கள் செவிமடுத்து விட்டார்கள் என்றால் அன்புள்ள சகோதர சகோதரிகளை, அவர்கள் ஊதி விடுவார்கள். ஊதியதும் இதா ஜுல்ஜிலத்தில் அர்து ஜில்சாலஹா அல் காரிஅத்து மல் காரிஆ இதா துக்கத்தில் அர்து தக்கன் தக்கா என்றெல்லாம் அல்லாஹு தாலா குறிப்பிடக்கூடிய முறையில் இந்த உலகம் அழியும். அதற்கு பிறகு மீண்டும் அல்லாஹு தாலா இஸ்ராஃபில் இஸ்லாம் அவர்களை சூரூத வைத்து மக்கள் எல்லோரையும் எழுப்புவான். மறுமை உண்டாகும் என்பது நம்முடைய அசைக்க முடியாத அகீதாவாகும், ஈமானாகும். அந்த மறுமை நாள் எப்படிப்பட்டது என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹ் சொல்கிறான். யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. அதனால்தான் தாய்மார் தாம் பெற்ற பிள்ளைகளை கண்டால் விரண்டோடுவார்கள், பிள்ளைகள் பெற்றோரை கண்டால் விரண்டோடுவார்கள், உறவினர்கள் மற்ற உறவினர்களை கண்டால் விரண்டோடுவார்கள், கணவன் மனைவியை கண்டால் விரண்டோடுவான், மனைவி கணவனை கண்டால் விரண்டோடுவான். எஃபிர்ரு என்று அல்லாஹ் சொல்கிறான். யௌம எஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபத்திஹி வ பனி. அப்படியான ஒரு நிலை, யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது. அதனால்தான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்து சொன்னார்கள், ஃபாத்திமாவே, உனக்கு ஏதாவது தேவை என்றால் இந்த உலகத்தில் என்னிடத்தில் கேட்டுக்கொள், நாளை மறுமையிலே நான் உனக்கு எதுவுமே செய்ய முடியாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து சொன்னார்கள். எனவே அந்த நாளில் யாரும் யாருக்கும் உதவி செய்ய மாட்டார்கள். அதே போல அந்த நாளில் ஷஃபாத்துக்கள் எதுவும் ஏற்றுக்கொள்ளப்படவும் மாட்டாது. அப்படின்னு சொன்னால் ஷஃபாத் என்ற ஒன்று இருக்கிறது என்பதை இந்த வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளை, ஷஃபாத் என்று சொன்னால் சிஃபார்சு செய்தல், பரிந்துரை செய்தல் என்று தமிழிலே நாம் குறிப்பிடலாம். ரெக்கமெண்டேஷன் என்று சொல்வோமே. இந்த பரிந்துரை செய்தல், ஒரு விஷயத்தை சாதிப்பதற்காக நாம் ஒரு இடைத்தரகராக இருந்து பரிந்துரை செய்வது. இந்த ஷஃபாத்தை இரண்டாக உலமாக்கள் பிரிப்பார்கள். ஒன்று இம்மையில் செய்யக்கூடிய ஷஃபாத், இன்னும் ஒன்று மறுமையில் செய்யக்கூடிய ஷஃபாத். இந்த உலகத்திலே நம்மால் முடியுமான விஷயங்களில் நாம் மற்றவர்களுக்கு ஷஃபாத்து செய்வதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வப்படுத்தியிருக்கிறார்கள். இஷ்ஃபஉ துஜரு, ஷஃபாத்து செய்யுங்கள், உங்களுக்கு கூலி கொடுக்கப்படும் என்று சொன்னார்கள். எனவே இந்த உலகத்தில் நாம் செய்ய முடியுமான உதவிகள் தான் அந்த ஷஃபாத் என்பது.
எனக்கு ஒருவருக்கு ஒரு தொழில் எடுத்து கொடுக்க முடியும் என்றால் நான் அந்த தொழில் வழங்கக்கூடிய நிறுவனத்திடம் போய் அல்லது உரிமையாளரிடம் போய் அவருக்காக பேசி அந்த தொழிலை எடுத்து கொடுப்பது, அல்லது வேறு ஒரு உதவி தேவை என்றால் அந்த உதவிக்காக வேண்டி நான் ஷஃபாத்து செய்வது. நான் ஷஃபாத்து செய்தால் அங்கே வெற்றி கிடைக்கும் என்றால் நான் ஷஃபாத்து செய்வது சிறந்ததாகவும் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆர்வமூட்டியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் உலகத்திலே நம்மால் முடியாத விஷயங்களுக்கு ஷஃபாத்து செய்ய முடியாது என்று மக்கள் மௌத்தான அவுலியாக்களை தங்களுடைய ஷஃபாத்திற்குரியவர்களாக ஆக்குகிறார்கள். மௌத்தா இருக்கிறார்கள், இறைநேசர்கள் என்று பிரபல்யம் அடைந்தவர்கள் அல்லது அடையாளப்படுத்தப்பட்டவர்களிடம் போகிறார்கள். அவர்களிடத்தில் போய் எங்களுக்கு மழை வேண்டும், அல்லாஹ்விடத்தில் ஷஃபாத்து செய்யுங்கள், அல்லது எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும், அல்லாஹ்விடத்தில் ஷஃபாத்து செய்யுங்கள், அல்லது எங்களுடைய வியாபாரம் பரக்கத்தாக வேண்டும், ஷஃபாத், இப்படி ஷஃபாத் கேட்கிறார்கள். இப்போ அவுலியாக்கள் முதலாவது நாம் சொல்வதை செவிமடுக்க மாட்டார்கள். ரெண்டாவது, செவிமடுத்தாலும் அவர்களால் எந்த உதவியும் செய்ய முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ குர்ஆனுக்கு மாற்றமானது தான் இந்த அவுலியாக்களிடம் போய் ஷஃபாத்து செய்யுமாறு வேண்டுவதாகும். இப்போ இது முஷ்ரிக்குகளுடைய ஒரு பண்பு என்பதையும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். ஹா உலா ஷுஃபா உனா இந்தல்லாஹ், நீங்கள் ஏன் இவர்களை போய் வணங்குகிறீர்கள் என்று கேட்டதற்கு, நாங்கள் அவர்களை வணங்கவில்லை, நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால் அல்லாஹ்விடத்தில் எங்களை நெருக்கி வைப்பதற்காகவும் அல்லாஹ்விடத்தில் எங்களுக்காக ஷஃபாத்து செய்வதற்காகவும் தான் அவர்களிடம் போய் கேட்கிறோம் என்று சொல்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறார். எனவே அன்புள்ள சகோதர சகோதரர்கள், நம்முடைய குடும்பத்தில் நமக்கு தெரிந்தவர்கள் இந்த முசீபத்தில் மாட்டியிருந்தால், அதாவது அவுலியாக்களிடம் போய் குழந்தைக்காக ஷஃபாத் செய்ய சொல்வது, மழைக்காக ஷஃபாத் செய்வது, வியாபாரத்துக்காக ஷஃபாத் செய்ய சொல்வது, நோய்க்காக ஷஃபாத் செய்ய சொல்வது என்கிற இந்த முசீபத்துக்குள், இந்த ஃபித்னாக்குள் போய் மாட்டியிருந்தால் அவர்களை இந்த குர்ஆன் வசனங்களை சொல்லி அவர்களை நாம் அதிலிருந்து விடுவிக்க முயற்சி செய்ய வேண்டும். உண்மையிலே அறியாமையினால் தான் அவர்கள் அப்படி போகிறார்கள். சில தெரிந்த மௌலவிகள் வேண்டும் என்று வழிகெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை மன்னிக்க வேண்டும், அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். வேண்டும் என்று வீம்புக்காக வேண்டி சிலர் எப்படின்னா அந்த ஆப்பிழுத்த குரங்கு என்று சொல்வார்கள். முதலாவதாக ஏதோ ஒன்றை அறியாமையினால் பேசிவிட்டு நியாயப்படுத்துதல் என்கிற முறையில் இந்த பணியில் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும், அவர்களும் இந்த நாளை பயந்து கொள்ள வேண்டும். எனவே ஷஃபாத்தில் முதலாவது வகை உலகத்தில் நாம் செய்யக்கூடிய ஷஃபாத்தாகும். நம்மால் முடியுமான ஷஃபாத்துக்களை செய்யலாம், அல்ஹம்துலில்லாஹ். அதே நேரத்தில் முடியாத ஷஃபாத்துக்களை நாம் முன்னெடுப்பதோ கேட்பதோ கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இரண்டாவதாக மறுமையில் இருக்கிற ஷஃபாத். மறுமையில் இருக்கிற ஷஃபாத்தை இரண்டாக பிரிப்பார்கள். ஒன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே பிரத்யேகமான ஷஃபாத், இன்னும் ஒன்று அது பொதுவாக எல்லோரும் பங்கெடுக்கக்கூடிய ஷஃபாத் என்று. இதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் உரிய ஷஃபாத்தை பொறுத்தவரையில் ஷஃபாத்துல் உதுமா என்கிற பெரிய ஒரு ஷஃபாத் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. மக்கா மஹ்மூத் என்ற புகழப்பட்ட அந்த இடத்திலிருந்து அவர்கள் அந்த ஷஃபாத்தை செய்வார்கள். அதாவது மக்கள் நீண்ட நேரம் நீண்ட காலம் மஹ்ஷரிலே காத்து கிடந்து முடிவில்லாமல் தடுமாறிக்கொண்டு ஒவ்வொரு நபியிடத்திலும் போய் தங்களுக்காக ஷஃபாத்து செய்யுமாறு வேண்டும் போது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இறுதியாக வருவார்கள். வந்தால் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அனலஹா அனலஹா, நான் தான் அதற்குரியவன், நான் தான் அதற்குரியவன் என்று சொல்லுவார்கள். அப்படி சொல்லிவிட்டு மக்களை அழைத்து வைத்து கொண்டு அல்லாஹுடைய அர்ஷின் கீழ் சுஜூதிலே விழுவார்கள். அல்லாஹ் அவர்களை அழைத்து சொல்லுவான், யா முஹம்மத் இர்ஃப ரஅசக் இஸ் அல் துஅத வஷ்ஃப துஷஃப. நபியே, நீங்கள் உங்களுடைய தலையை சுஜூதிலிருந்து உயர்த்துங்கள், கேளுங்கள் தரப்படும், நீங்கள் ஷஃபாஅத்து செய்யுங்கள், உங்களுடைய ஷஃபாத்து ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போதுதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கணக்கை ஆரம்பிக்குமாறு ஷஃபாத்து செய்வார்கள். இந்த ஷஃபாத்தை அஷ்ஷஃபாத்துல் உதுமா என்று சொல்லப்படும். பொதுவாக ஷஃபாத்து செய்வதற்கு அல்லாஹுடைய அனுமதி தேவை. இந்த வசனத்தில் வலா யுக்பலு மின்ஹா ஷஃபாத்துன், ஷஃபாத்துக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ் சொல்கிறார். இதனுடைய அர்த்தம் அல்லாஹுடைய அனுமதியை பெறாத நிலையில் சொல்லப்படக்கூடிய ஷஃபாத். ஏனென்றால் மந்தல்லதி யஷ்ஃபா இந்தஹு இல்லா பி இத்னிஹி என்று ஆயத்துல் குர்சியிலே அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹுடைய அனுமதி இல்லாமல் அவனிடத்தில் யார்தான் ஷஃபாத்து செய்ய முடியும் என்று அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் அனுமதி கொடுத்த பிறகு ஷஃபாத் செய்தால் ஏற்றுக்கொள்வான். அந்த அடிப்படையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹுடைய அனுமதிக்காக சுஜூதில் இருக்கும்போதுதான் அல்லாஹ் அவர்களை அழைத்து அனுமதி கொடுக்கிறார். அதற்கு பிறகு ஷஃபாத்து செய்கிறார்கள். இது பெரிய ஷஃபாத், அஷ்ஷஃபாத்துல் உதுமா என்று அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, ரசூலுல்லாஹுக்கு மட்டும் பிரத்யேகமான ஷஃபாத்துகளிலே ஒன்று முதன் முதலில் சுவர்க்கத்தை திறக்கிற ஷஃபாத். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்துக்கு பக்கத்திலே போவார்கள். முதலாவதாக போனால் சுவர்க்கத்துக்கு பொறுப்பானவர் கேட்பார், நீங்கள் யார் என்று. இப்போ ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நான் தான் முஹம்மது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போது அவர் சொல்லுவார், உங்களுக்காகத்தான் முதன் முதலில் சுவர்க்கத்தை திறக்க வேண்டும் என்று எனக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது என்று சொல்லுவார். ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நேரத்தில் ஷஃபாத்து செய்வார்கள். சொல்லுகிறார்கள், சுவர்க்கத்தை திறக்குமாறு முதலில் ஷஃபாத்து செய்கிறவனாக நான் இருப்பேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இதுவும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்களுக்குரிய குறிப்பான ஷஃபாத் ஆகும். அதே போல கேள்வி கணக்கில்லாமல் 70,000 பேரை சுவர்க்கத்திற்கு அனுப்புமாறு அவர்கள் செய்யக்கூடிய ஷஃபாத்தும் அவர்களுக்கு மட்டுமே உரிய ஷஃபாத்தாகும். அதுபோல அவர்களுடைய தந்தையின் சகோதரர் அபூ தாலிப் அவர்களுக்காக அவர்கள் செய்யக்கூடிய அந்த வேதனையை குறைக்குமாறு செய்யக்கூடிய ஷஃபாத்தும் அவர்களுக்கு மட்டுமே உரிய ஷஃபாத்தாகும். இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டுமே உரிய சில ஷஃபாத்துக்கள் இருக்கின்றன. இது அல்லாமல் பொதுவாக மலக்குகள் செய்கிற ஷஃபாத், ஏனைய நபிமார் செய்யக்கூடிய ஷஃபாத், ஏனைய மூமின்கள் செய்யக்கூடிய ஷஃபாத் என்று ஷஃபாத் இன்னும் மறுமையிலே இருக்கிறது என்பதை ஹதீஸ்களின் மூலம் நாம் புரியக்கூடியதாக இருக்கிறது. எந்த ஷஃபாத்தாக இருந்தாலும் மறுமையிலே ஷஃபாத்தை அல்லாஹ் அங்கீகரிப்பதற்கு அல்லாஹுடைய அனுமதி தேவை. இரண்டாவது, ஷஃபாத்து செய்கிறவரை அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும், செய்யப்படுகிறவரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் பொருந்தி கொள்ளாத ஒருவருக்காக ஒரு நபியோ அல்லது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோ மலக்குகளோ ஏனைய மூமின்களோ ஷஃபாத்து செய்ய முடியாது என்பதையும் நாம் கவனத்திலே கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்போ இந்த இடத்திலே அல்லாஹு தஆலா வலா யுக்பலு மின்ஹா ஷஃபாஅத்துன், அந்த நாளையில் ஷஃபாத் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று சொன்னால் அல்லாஹுடைய அனுமதி இல்லாமல் யாரும் ஷஃபாத்து செய்ய முடியாது என்பதை சொல்லுகிறார். வலா யுஹது மின்ஹா அதிலுன், அதே போல அதிலும் எடுக்கப்பட மாட்டாது. அதில் என்று சொன்னால் ஒரு அந்த ஒருவருக்கு பதிலாக நம்ம கொடுக்கக்கூடிய ஃபைன் என்று சொல்லலாம், அல்லது தண்டம் என்று. தண்டங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இப்போ உலகத்தில் சில விஷயங்களுக்கு தண்டங்கள் ஏற்பட்டு மன்னிப்பு வழங்கப்படும். உதாரணமாக அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஒருவர் ஒருவரை கொலை செய்து விட்டாராக இருந்தால் அந்த கொலைக்கு பதிலாக தண்டத்தை வாங்கி கொண்டு அவரை மன்னிப்பதற்கு மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. அப்படி மன்னிக்கப்படும் போது அவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பு வழங்குவார். ஆனால் மறுமையில் அப்படி கிடையாது. மறுமையிலே தண்டம் என்கிற பேச்சே இருக்காது. யாருக்கும் தண்டம் வாங்கி மன்னிப்பு வழங்குகிற நிலையும் இருக்காது. அதே போல உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். யாரும் அல்லாஹுடைய அனுமதி இல்லாமல் யாருக்கும் உதவி செய்யவும் வரமாட்டார்கள். இப்படியான ஒரு பயங்கரமான இடம்தான் இந்த மறுமையாகும். எனவே அந்த நாளை நாம் எல்லோரும் பயப்பட வேண்டும். பின்னாலும் அல்லாஹு தஆலா சொல்கிறான், வத்தகு யௌமன் துர்ஜஊன ஃபீஹி இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் மீட்டப்படக்கூடிய அந்த நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். மறுமை நாள் மிக பயங்கரமானது. அல்லாஹ் சூரத்துல் ஹஜ்ஜிலே சொல்லும்போது, யா அய்யுஹன்னாசு தக்கூ ரப்பக்கும், மனிதர்களே அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், உங்களுடைய ரப்பை பயந்து கொள்ளுங்கள். இன்ன ஜல்சலத்த ஸாஅத்தி ஷைஉன் அஸீம், மறுமை உண்டாகிற அந்த நிகழ்வு மிக பயங்கரமானது என்று சொல்கிறார். யௌம தத்ஹலு குல்லு முர்திஅத்தின் அம்மா அர்தஅத் வதலஉ குல்லு தாத்தி ஹம்லின் ஹம்லஹா வதர النَّاسَ சுகாரா வமா ஹும் பிசுகாரா. அந்த மறுமை உண்டாகிற அந்த நிலையே மிக பயங்கரமாக இருக்கிறது. பூமி உசுப்பப்படுகிறது, மலைகள் பஞ்சு போன்று பறந்து கொண்டிருக்கிறது, பயங்கரமான சத்தங்கள் கேட்கின்றன. இந்த நேரத்தில் மனிதர்கள் போதை அருந்தியவர்கள் போல இருப்பார்கள். வயிற்றிலே குழந்தைகளை வைத்திருக்கக்கூடியவர்கள் அவர்களை அறியாமல் குழந்தைகளை பெற்று விடுவார்கள். அதுபோல பாலூட்டி கொண்டிருக்கக்கூடியவர்கள் அவர்களை அறியாமல் அந்த குழந்தைகளை கீழே விட்டு விடுவார்கள் என்றெல்லாம் அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். போதை அருந்தியவர்களைப் போல இருப்பார்கள். ஆனால் போதை உண்மையிலே அவர்கள் அருந்தவில்லை. ஏனென்றால் இன்ன ஜல்சலத்த ஸாஅத்தி ஷைஉன் அதீம், அந்த மறுமை நாளின் நிகழ்வு மிக பயங்கரமானது என்று அல்லாஹ் சொல்கிறார். எனவே அந்த மறுமையை ஈமான் கொண்டிருக்கக்கூடிய நாம் அடிக்கடி மறுமையை நினைவு கூர்ந்து நம்முடைய வாழ்க்கையை சீராக்கி கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். குறிப்பாக அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சரியாக கண்ணியப்படுத்த வேண்டும். அவருடைய சுன்னாக்களை மதிக்க வேண்டும். அவருடைய சுன்னாக்களை மறுக்கக்கூடாது. அவர்கள் சுன்னா என்று காட்டித் தராத பிதஅத்துகளை நாம் செய்துவிடக்கூடாது. அதுபோல் அவர்களுடைய தோழர்களை, சஹாபாக்களை நாம் மதிக்க வேண்டும். சஹாபாக்களை நாம் நேசிக்க வேண்டும். இப்படி நாம் குர்ஆனையும் ஹதீஸையும் சஹாபாக்களையும் சரியான முறையிலே புரிந்து பின்பற்றி வருவோமாக இருந்தால் நிச்சயமாக மறுமையிலே எழுப்பப்படும் போது நிம்மதியாக நாம் எழுப்பப்படலாம். அல்லாஹுடைய அர்ஷின் கீழ் நாம் நிழல் பெறலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த கலாமாகிய குர்ஆனை சரியாக படித்து புரிந்து அவனை சரியாக ஈமான் கொண்டு மறுமையின் மீது உறுதியான நம்பிக்கையோடு வாழ்ந்து மௌத்தாக நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.